நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். இந்த 2024 குரோதி வருடம் இந்த குரு பெயர்ச்சி பலன்களுக்கு எந்த ஆலயம் செல்லணும்? பெயர்ச்சி அப்படின்னாலே அதை வளர்ச்சியை கொடுக்கணும் அப்படின்னு தான் எல்லோரும் எதிர்பார்ப்போம். அந்த மாதிரி இந்த வளர்ச்சியை கொடுப்பதற்கு அந்த பெயர்ச்சி காலகட்டத்தில் நம்ம செல்ல வேண்டிய ஆலயங்கள், முதலாவதாக அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரத்துக்கு உண்டான குரு பெயர்ச்சி ஆலயம் ஆலங்குடி. ஆலங்குடி நம்ம பிரதானமாக கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க வணங்க வேண்டிய ஸ்தலம் ஆலங்குடி. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரக்காரங்க வணங்க வேண்டிய ஸ்தலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா திட்டை. திட்டையில் இருக்கக்கூடிய அந்த குரு பகவானை வணங்கும்போது மகத்தான வாழ்க்கை கிடைக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கீர்த்திகை அல்லது கார்த்திகைன்னு சொல்லக்கூடிய கீர்த்திகை நட்சத்திரம். இந்த கீர்த்திகை நட்சத்திரத்துக்கு உண்டான குரு பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சுவாமி மலை சிவகுருநாதன் அப்படின்னு பேர். தந்தைக்கே குருவாக இருக்கிறனால அவரும் குரு தோஷத்தை நீக்க வல்லவர். அதுபோக கார்த்திகை நட்சத்திரம் சிவபெருமானுடைய அம்சம். அதனால் சுவாமி மலையை பார்க்கும் பொழுது அந்த குருவினுடைய கடாட்சகம் கிடைக்கிது. அந்த குருவாகப்பட்டவர் சிவபெருமான் தான் அப்படிங்கிறதும் சாஸ்திரம் சொல்லுது. அதனால தான் இந்த கீர்த்திகை நட்சத்திரக்காரங்கள் சுவாமி மலை சென்று வணங்குவது சிறப்பான பலனை கொடுக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா ரோகிணி. இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்கள் சென்று வணங்க வேண்டிய ஸ்தலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம குருவித்துறை அப்படின்னு சொல்லக்கூடிய மதுரைக்கு பக்கத்தில் சோழவந்தான் அப்படிங்கிற இடத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய குருவித்துறையில் இருக்கிற குரு சுயம்பாக தோன்றியவர். குருவே தன்னுடைய தோஷத்தை நீக்குவதற்காக சித்திரரத வல்லப பெருமாளை வணங்கி நிற்கக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தலம். ஸோ குருவித்துறை. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மிருகசிஷம். இந்த மிருகசிஷ நட்சத்திரக்காரங்கள் பிரதானமாக குரு பகவானை வணங்குறது சிறப்பு அப்படின்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் உள்ள பிரகாரம் சுற்றி வரும் பொழுது வெள்ளை யானையோட நின்ற கோலத்தோடு இருக்கக்கூடிய குரு பகவான் அந்த பிம்பம் இருக்கும். அவர் மூலவராகவும் அங்கே இருக்கக்கூடிய நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உற்சவராகவும் பாவிக்கப்படுது. ஸோ மிருகசீஷ நட்சத்திரக்காரங்க மதுரையில் இருக்கக்கூடிய நவகிரகங்களில் இருக்கக்கூடிய குரு பகவானும் அங்கே சிலை வடிவில் இருக்கக்கூடிய நின்ற கோலத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானும் வணங்குறது மேலும் சுப பலனை கொடுக்கும். அடுத்து திருவாதிரை. திருவாதிரை நட்சத்திரக்காரங்க திருவாதிரைங்கிறது இந்த ராகுக்கு உள்ள ஸ்தலம். திருவாதிரை நட்சத்திரம் ராகுவுடைய நட்சத்திரம் நம்ம அறிஞ்ச விஷயம். இருந்தாலும் நம்ம இப்போ குரு பெயர்ச்சியை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். சம்மந்தம் இல்லாமல் சில விஷயங்களை நான் தொடர்பு படுத்தினாலும் இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரங்க நம்ம திருவண்ணாமலையிலேருந்து ஒரு 15 கிலோமீட்டரில் அவலூர்பேட்டை அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. இது கிட்டத்தட்ட வந்தவாசி காஞ்சிபுரம் போகிற வழி. இந்த அவலூர்பேட்டையில் சந்தமோட்டுக்கு அருகில் காளியம்மன் கோயில் ஒன்று இருக்குது. அங்கே மிகப்பெரிய குரு பகவான் இருக்கிறார். இவங்களை போய் வணங்கும் போது திருவாதிரை நட்சத்திரக்காரருக்கு அபரிதமான ராஜயோகம் கிடைக்கும். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா புனர்பூஷம். இந்த புனர்பூஷக்காரங்க நட்சத்திரக்காரங்க வணங்க வேண்டியது திருவனந்தபுரம் பத்மநாத சுவாமி. ஏன்னா இந்த பத்மநாத சுவாமி பெருமாளாச்சே அப்படின்னா அந்த பெருமாளுடைய கையில் சிவபெருமான் லிங்க வடிவில் இருப்பார். அவருக்கு இவர் குருவா, இவருக்கு அவர் குருவா என்று சொல்லுவதற்கிணங்க இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சேத்திரம். இந்த புனர்பூஷ நட்சத்திரக்காரங்க திருவனந்தபுரம் பத்மநாத சுவாமியை இந்த குரோதி வருடத்தில் குரு பெயர்ச்சிக்கு வணங்குறது மேலும் சுப பலனை கொடுக்கும். அடுத்து பூஷ நட்சத்திரம். பூச நட்சத்திரத்தில் இந்த குரு பெயர்ச்சிக்கு நம்ம வணங்க வேண்டிய ஆலயம். பூஷ நட்சத்திரக்காரங்க திருவண்ணாமலையில் மலை சுற்றுற வழியில் ரமணாசிரமத்துக்கு பக்கத்தில் குரு பகவானுடைய கோயில் இருக்குது, தட்சிணாமூர்த்தி கோயில். மலை சுற்றுற பாதையில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்திக்கு விசேஷம் அதிகம். ஸோ இங்கு சென்று வணங்கும் பொழுது இவங்களுக்கு சிறப்பான பலன் கொடுக்கும். அடுத்து ஆயில்யம். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க இந்த குரு பெயர்ச்சிக்கு திருச்செந்தூர் முருகன் கோயிலில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி அல்லது குரு பகவான், குரு பகவானை திருச்செந்தூரில் இருக்கிற குருவுக்கும் குருவானவர்னு அர்த்தம். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க வணங்குறது இந்த குரு பெயர்ச்சிக்கு உண்டான குருவினுடைய பலம் அனுகிரகம் அனுதினமும் கிட்டும். அடுத்து பார்த்திங்கன்னா மக நட்சத்திரம். இந்த மக நட்சத்திரம் குரு பெயர்ச்சிக்கு உண்டான ஆலயங்கள் அப்படின்னு எடுத்தோம்னா குருவும் வாயுவும் வணங்கின ஊர் குருவாயூர். குருவாயூர் சென்று குருவாயூரப்பனை வணங்கும் பொழுது குரு பெயர்ச்சிக்கு உண்டான பலன்கள் கிட்டும். அடுத்து பூர நட்சத்திரம். பூர நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க இந்த குரு பெயர்ச்சிக்கு வணங்க வேண்டிய ஆலயம் தென்திட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தென்திட்டைன்னு சொல்லக்கூடிய இந்த பகவானை போய் வணங்கும், குரு பகவானை வணங்கும்போது சிறப்பான பலனை கொடுக்கும். அதுக்கடுத்து உத்திர நட்சத்திரம். இந்த உத்திர நட்சத்திரம் வணங்க வேண்டிய குரு பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, திருச்சியிலேருந்து திருச்சி டோல்கேட்டுன்னு சொல்லுவாங்க. டோல்ஸ் கேட்லேருந்து குணசீலம் போகிற வழியில் திருத்தொடையூர் அப்படின்னு ஒரு சிவன் ஸ்தலம் இருக்குது, தொடையூர்னு. அந்த திருத்தொடையூரில் இருக்கக்கூடிய திகி சண்டால தட்சணாமூர்த்தின்னு பேர். இந்த திகி சண்டால தட்சணாமூர்த்தியை வணங்கும் பொழுது இவங்களுக்கு குருவுக்குனால் கிடைக்கக்கூடிய அனுகிரகமும் சுப பலன்களும் கிடைக்கும். அதுக்கு ஹஸ்த நட்சத்திரம். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க குரு பெயர்ச்சிக்கு வணங்க வேண்டிய ஆலயம். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க திருவண்ணாமலையிலிருந்து ஒரு 5 கிலோமீட்ரு 6 கிலோமீட்ரு டிஸ்டன்ஸில் தேவனாம்பட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முருகன் ஸ்தலம் இருக்குது. சிறு குன்று மேல் இருக்கக்கூடிய இந்த முருகப்பெருமான். இந்த முருகப்பெருமானை இந்த குரோதி வருடம் 2024 குருவுக்கும் குருவாக இருக்கக்கூடிய அந்த ஆறுமுகனார் அப்படின்னு பார்க்குறோம். இவரை குருவாக ஏற்றுக்கிட்டு தான் அங்கே மாந்தின்னு சொல்லக்கூடிய அந்த ஆஞ்சநேயர் அம்சமான குரங்கு வந்து இவற்றை உபதேசம் பெறுவதாக இன்றளவும் பார்க்கலாம். கோயிலை சுற்றி ஃபுல்லும் இங்கே மாந்தின்னு சொல்லக்கூடிய அந்த குரங்குகள் சூடியிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. முருகனே சிவகுருநாதன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இதுக்கு நிறைய விளக்கங்கள் இருந்தாலும் இந்த ஆலயத்தை இவங்க சென்று வணங்கும் பொழுது அபரிதமான ராஜயோகம் கிடைக்கும். சித்திரை நட்சத்திரம் வணங்க வேண்டிய ஸ்தலம் மதுரைக்கு பக்கத்தில் திருப்புவனம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல ஆதி கோரக்கிநாதர் லிங்க வடிவில் மேலே ஆவுடையாருக்கு பதிலாக விநாயகர் இருப்பார். இந்த சிவபெருமானுடைய மூத்த மகனாக இருக்கிறதாகவும் அதில் கோரக்கிநாதர் ஐக்கியமாக இருக்கிறதுனாலையும் இங்கு சென்று வணங்கும் பொழுது, இந்த ஆதி கோரக்கிநாதர் கோயில் சென்று வணங்கும் பொழுது சித்திரை நட்சத்திரத்துக்கு குருவை சித்தர்களுடைய வழிபாடும் குருவுக்கு சமம். ஏன்னா கோரக்கிநாதரே பல்வேறு விஷயங்கள் சாஸ்திர நூல்கள்லாம் கொடுத்தவர். அவர் சிவகுருநாதன் சொல்லக்கூடிய லிங்க வடிவில் ஐக்கியமாக இருக்கிறதுனாலயா அவரை போய் வணங்கும் பொழுது அபரிதமான வளர்ச்சி யோகம் கிடைக்கும். சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரக்காரங்க இந்த குரு பெயர்ச்சிக்கு ஒரு குரு பகவானை வணங்குறது அப்படின்னா, சுவாதி நட்சத்திரக்காரங்க திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய முருகனுக்கு பேர் ஜெயந்திநாதர் அப்படின்னு பேர். அவருக்கும் வணங்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியும் வணங்குறது சிறப்பு. ஏற்கனவே இன்னொரு நட்சத்திரத்துக்கு இந்த இது ஆலயங்களை சொல்லியிருந்தாலும் இதில் இரண்டு பேரையும் வணங்கணும். சுவாதி நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமானையும் வணங்கணும், அங்கே இருக்கக்கூடிய அந்த தட்சிணாமூர்த்தி குருவாக தான். ஏற்கனவே என்னுடைய வர்ணனையில் சொல்லியிருப்பேன், ரெட்டை குருவுக்கு சமம் அப்படின்னு அந்த திருச்செந்தூரை சொல்லியிருப்பேன். ஸோ சுவாதி நட்சத்திரக்காரங்கள் திருச்செந்தூர் வணங்குவது, நான் சொல்கிற மெத்தடில் வணங்குவது இன்னும் மேலும் சிறப்பான பலனை கொடுக்கும். விசாக நட்சத்திரம். விசாக நட்சத்திரக்காரங்கள் இந்த குரு பெயர்ச்சி, விசாகம் அப்படின்னாலே அது முருகனுடைய அம்சமாக இருக்குமே அப்படின்னு நினச்சோம்னா, திருவண்ணாமலையிலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வள்ளிவாகை அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த வள்ளிவாகைக்கு போகிற வழியில் தெல்லானந்தல் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது. மலை சிறு குன்று மேலே இருக்கக்கூடிய முருகப்பெருமான் தனக்கு தெளிவான வாழ்க்கையை கொடுப்பதனால் அவனுக்கு தெல்லானந்தல் அப்படின்னு பேர். இந்த தெல்லானந்தல் சிறு குன்று மேலே இருக்கக்கூடிய நம்ம போக்குவரத்து வசதி காரே அங்கே போய் நிற்கும். எளிமையாக ரொம்ப ஆடம்பரம் இல்லாமல் சிம்பிளாக இருப்பார் தெல்லானந்தலில் இருக்கக்கூடிய முருகன். ஸோ இவரை கொண்டு போய் வணங்குறது இந்த குரு பெயர்ச்சியினுடைய அருளும் முருகப்பெருமானுடைய அனுகிரகம் கிடைக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்கள் வணங்க வேண்டிய குருஸ்தலம் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் இருக்கக்கூடிய சொக்கநாதர். சார் நீங்கள் என்ன சார் வித்தியாசமாக சம்பந்தம் இல்லாமல் சொல்கிறீங்க அப்படின்னா, சொக்கா அப்படின்னா தங்கம்னு அர்த்தம். குருவுக்கு என்ன பேர்? தங்கம், பொன்னவன் அர்த்தம். சொக்கானா மீனாட்சியை சொக்க வைப்பதனால அவன் சொக்கன் அல்ல, சொர்க்கமயமான வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவன், சொர்ணத்தை கொடுக்கக்கூடியவன். இன்றைக்கும் மீனாட்சி அம்மன் கோயிலை விட்டு நீங்கள் ஆவணி மூலவீதி வந்தீங்கன்னா நகைக்கடைகள்லாம் நிறைய இருக்கிறது. வணிகங்கள் சிறப்பு பெறுவதற்கு காரணம் அந்த மீனாட்சி அம்மனுடைய அருள் மட்டும் இல்லாமல் அந்த சொக்கநாத பெருமாள்னாலையும் இருக்கும். அந்த சொக்கநாதன் இந்த குருவுக்கு, ஏன்னா சாஸ்திரங்கள் சிவபெருமானே குருவாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போது அங்கே இருக்கக்கூடிய கிரகங்களில் நவகிரகங்கள் இருக்கக்கூடிய இவர் நவகிரகங்கள் இருக்கக்கூடிய குருவை கும்பிட்டாலும் இந்த சொக்கநாதை வணங்குறது மகத்தான வாழ்க்கையும் மகிழ்ச்சியும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு ஏற்படும். கேட்டை நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரக்காரங்கள் குரு பெயர்ச்சி. சார் இந்த கேட்டை நட்சத்திரம், மூணாம் நட்சத்திரம் இதெல்லாம் கொஞ்சம் ஏற்கனவே நிறைய விஷயங்கள் இருக்குது. இருந்தாலும் இந்த கேட்டை நட்சத்திரக்காரங்கள் வணங்க வேண்டிய ஸ்தலம், அதுலேயும் இந்த குரு பெயர்ச்சிக்கு வணங்க வேண்டிய ஸ்தலம் அப்படின்னு கேட்டால் நாகர்கோவில். நாகர்கோவில் இருக்கக்கூடிய நாகராஜர். ஏன் அப்படின்னா நாகராஜர் நாகங்களுக்கெல்லாம் அதிபதி. அந்த நாகரை யாரை கேட்டு வேலை செய்கிறாருன்னா அந்த நாகர்கோவில் நாகராஜருக்கு பக்கத்தில் ஒரு கண்ணன் இருப்பார், குருவாயூர் கண்ணன் மாதிரி. அவர் தான் இந்த நாகராஜருக்கு குரு. அவர் தான் சர்ப்ப தோஷத்திலிருந்து சகல தோஷத்தையும் நிவர்த்தி பண்ணி நாகங்களுக்கெல்லாம் அதிபதியான நாகராஜருக்கு உத்தரவுறார். அப்போ நாகர்கோயிலில் இருக்கக்கூடிய அந்த குஞ்சு கண்ணனை கும்பிடும் பொழுது அவர் குருவாய் இருந்து நம்ம எல்லாத்துக்கும் நாகதோஷத்தெல்லாம் நீக்கிறனாலும் அவரும் குரு தோஷத்தை நீக்க வல்லவர் என்பதனால் நாகர்கோயிலில் இருக்கக்கூடிய கண்ணன் அவரை வணங்குறது அனுகிரகமான பலனை கொடுக்கும். மூல நட்சத்திரம். இந்த மூல நட்சத்திரம் அப்படின்னா நட்சத்திரத்துக்கு உகந்தவரே ஆஞ்சநேயர், நமக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனாலும் இந்த மூல நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய பிரதானமாக வணங்க வேண்டிய குரு பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, பொதுவாக சிவஸ்தலங்களுக்கு போனோம்னா சுவாமியை கும்பிட்டுட்டு வெளியில் வரும் பொழுது அது சைடுலையாகவோ அல்லது பின்னாடியிலேயோ லிங்கோத்பவர் ஒரு சில இடத்தில் தட்சிணாமூர்த்தி இருப்பது விசேஷம். அந்த மாதிரி தஞ்சை பெரிய கோவிலில் நம்ம பேருடையாரை வணங்கிவிட்டு சைடில் வரும்பொழுது இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியே இவங்களுக்கு, இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு குருவினால் ஏற்படக்கூடிய தோஷத்தை நிவர்த்தி பண்ணி அபரிதமான வாழ்க்கையும் அளவு கடந்த மகிழ்ச்சியும் அளிக்கக்கூடியவர். அடுத்ததாக பூராட நட்சத்திரம். பூராட நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க சார், இந்த பூராட நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு போராட்டமான வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. பழமொழி வாழ்க்கைக்கு ஒத்து வராது. இருந்தாலும் கூட இந்த பூராட நட்சத்திரக்காரன் வணங்க வேண்டிய திருத்தலம்னால் நான் முன்னே சொன்ன மாதிரியே அந்த திருத்தொடையூர் அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த தொடையூரில் பிரகாரத்தில் வீணையை மீட்டு கொண்டே திகி சண்டால தட்சணாமூர்த்தின்னு இருப்பார். வீணையை மீட்டக்கூடியது அந்த திகி சண்டால தட்சணாமூர்த்தியை வணங்கி கொண்டு வருவது, அவருக்கு மகிழம்பூ சாத்தி வணங்குவது இவர்களுக்கு மகத்தான வாழ்க்கையை கொடுக்கும். குரு தட்சணாமூர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க சித்தர்கள் வழிபாடுகளை கூட்டுகிறது. குருவுக்கும் குருவானவர் அப்படிங்கிறத சித்தர் வழிபாடுகளை கூட்டிக் கொள்வது. அப்படி சித்தர் வழிபாடுகளில் முதன்மையான குரு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நிறைய பேர்த்த சொன்னாலும் கூட அகத்தியர், பாபநாசத்தில் இருக்கக்கூடிய அகத்தியரை வழிபாடு பண்ணாங்கன்னா இந்த குருவுக்கும் குரு கடாட்சகத்துக்கும் இந்த அகத்தியருடைய அனுகிரகத்தினால மகத்தான வாழ்க்கையும் மிகப்பெரிய அமைப்பும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான குரு பெயர்ச்சிக்கு உண்டான பலன்கள் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. திருவோணம்.
இந்த திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு குரு பெயர்ச்சிக்கு வணங்க வேண்டிய ஆலயம் திருவனந்தபுரம் பத்மநாப சுவாமி கோயிலில் இருக்கக்கூடிய கொடிமரத்துக்கு முன்னாடி ஒரு ஆஞ்சநேயர் இருப்பார். இந்த ஆஞ்சநேயருக்கு மேல் வெண்ணெய் சாத்தப்படுது. சார், இவர் குரு பெயர்ச்சி பலன்கள் சொல்ல சொன்னால் இப்படி சொல்லிட்டு இருக்கிறாரு. அந்த ஆஞ்சநேயருடைய வெண்ணெய் பதம் இன்றும் கெட்டு போகாமல் அந்த ஆஞ்சநேயருக்குள்ள அகத்தியருடைய சமாதி இருக்கிறது. அகத்தியர் அங்கே இருக்கிறார். அந்த அகத்தியருடைய மேலே தான் அந்த ஆஞ்சநேயர் இருக்கிறார். அது அப்போது ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், இந்த மாதிரி சித்தர்களுக்கெல்லாம் முனிகளுக்கெல்லாம் ரிஷியர்களுக்கெல்லாம் முதன்மையானவர், குருவுக்கு சமமானவர். அந்த வைணவ கஷேத்திரத்தில் இருக்கக்கூடிய அந்த அகத்தியரையும் அந்த ஆஞ்சநேயரையும் அங்கே இருக்கக்கூடிய அந்த பள்ளி கொண்ட பெருமாளையும் வழிபடுவது இவர்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிட்டக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை ஏற்பண்ணி கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரம் பாண்டிச்சேரியிலிருந்து மொரட்டாண்டி போகிற வழியில் மொரட்டாண்டி பிரித்திங்கா தேவிகளுக்கு அருகில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய தட்சிணாமூர்த்தி. இந்த தட்சிணாமூர்த்தியை சென்று அங்கே நடக்கக்கூடிய அபிஷேகத்தையும் இந்த தட்சிணாமூர்த்தியும் சேவிக்கிறது அவிட்ட நட்சத்திரங்களுக்கு பேரும் புகழும் பொருளையும் வாழ்க்கையில் எல்லா விதமான வெற்றியும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நிகழ்வு. அடுத்ததாக சதய நட்சத்திரம். சதய நட்சத்திரக்காரங்க இந்த குரு பெயர்ச்சிக்கு வணங்க வேண்டிய ஆலயம் ஆலங்குடி. ஆலங்குடியில் இருக்கக்கூடிய இந்த தட்சிணாமூர்த்தியை போய் வணங்குறதும், அவருக்கு முல்லைப்பூ நாள் மாலைகள் சாத்தி கொண்டு வருவதும், அந்த சுவாமிக்கு சாத்தின மாலையை வாங்கி தங்களுடைய பூஜை அறையில் வைக்கிறதும் இந்த குரு பெயர்ச்சிக்கு மிகப்பெரிய அனுகிரகமாக இருக்கும். புரட்டாதி நட்சத்திரம். இந்த புரட்டாதி நட்சத்திரமே அந்த குருக்கு குருவானவர் அப்படின்னு அர்த்தம். இந்த புரட்டாதி நட்சத்திரக்காரங்க அந்த குருக்கும் குருவானவராகக்கூடிய நினைத்தாலே முக்தி தரக்கூடிய கூடிய அண்ணாமலை. அண்ணாமலையாருக்கும் இந்த குரு பெயர்ச்சிக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்கலாம். அது சிவபெருமானே குரு அம்சமாக இருக்கிறார், சிவபெருமானே பிச்சாண்டவராக இருக்கிறார், சிவபெருமானே நமக்கு எல்லாம் முக்தி கொடுக்குறார், சிவபெருமானே நமக்கு ஞானத்தை கொடுக்குறார். சிவஸ்தலத்தில் 1000 ஸ்தலங்கள் இருந்தாலும் இது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து அடிமுடி காண முடியாத சித்தது. பிரம்மாவும் சிவனும் அடிமுடி காண முடியாதனால அவர் குருவுக்கும் குருவாரா. குருவிட்ட போய் நம்ம வித்தை காமிக்கக்கூடாது அப்படின்னு மறைமுகமாக உணர்த்தினவர் தான் அண்ணாமலையார். ஸோ புரட்டாதி நட்சத்திரக்காரங்க அண்ணாமலையாரை வணங்குவதும் அவரை சுற்றி வரும்பொழுது இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வணங்குவதும் மகத்தான வாழ்க்கையை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு திட்டையில் இருக்கக்கூடிய குரு பகவான். இந்த குரு பகவானை வணங்குறது மகத்தான வாழ்க்கையும் வெற்றி மேல் வெற்றி கிட்டக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வும் நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சிறப்பு அம்சம் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரக்காரங்கள் வணங்க வேண்டிய குருஸ்தலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால், முன்னே சொன்ன மாதிரி குருவித்துறைக்கு பக்கத்தில் இருக்க, சோழவந்தானுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய குருவித்துறை. இங்கு குரு பகவானும் சக்கரத்தாழ்வாரும் சுயம்பா தோன்றிய ஸ்தலம். மேலும் குரு பகவான் தனக்கு ஏற்படக்கூடிய தோஷத்தை படித்துறையில் கழித்து குரு பெருமாளை வழிபடுவார். பெருமாள் சுக்கிரனுக்கு உகந்தவர். ஸோ இந்த மீனராசிக்காரர்கள் குருவித்துறை சென்று இந்த குரு பெயர்ச்சி நடந்த பிறகு ஒரு தடையாவது குருவித்துறை சென்று வந்தால் குருவினால் சுபகாரியங்கள் நடைபெற்று வெற்றி கிடைக்கும். ஆக 27 நட்சத்திரக்காரங்களுக்கும் ஒரு சில ஆலயங்கள் சம்பந்தம் இல்லாமல் வித்தியாசங்களாக இருந்தாலும் கூட அதில் மைய கருத்துகளும் அதில் குரு பகவானுடைய அனுகிரகமும் இருக்குது என்பதை நினைவில் கொண்டு எல்லா ஆலயத்திலும் இருக்கக்கூடிய குருவை வணங்கினாலும் இந்த நட்சத்திரக்காரர்கள் நான் மேற் சொன்ன இந்த நட்சத்திரத்தில் சொல்லக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று வணங்கும்போது மேலும் சிறப்பு பெறுவார்கள் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் திருப்புவனம் கோரக்கநாத அடிமை ஆனந்தாழ்வார்.